வணக்கம். எஸ்.ஜே. மாந்திரிகம். இந்த மாந்திரிகத்தில் மேச ராசி சித்திரை மாத ராசி பலன்கள் 2025. மேச ராசிக்காரர்களுக்கு சித்திரை மாதத்தில் கிரகங்கள் தரக்கூடிய பலன்களை பற்றி அறிந்து கொள்வதற்கு முன்பதாக சந்திராஷ்டம தினங்களை நாம் தெரிந்து கொண்டால் மிகவும் உதவியாக இருக்கும். சந்திரன் 8ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்கின்ற 2.25 நாட்கள் புதிதாக தொழில் தொடங்கக்கூடாது, புதிதாக வியாபாரங்களை ஆரம்பிக்கக்கூடாது. யாரிடமாவது பணம் கொடுக்கல் வாங்கல் கட்டாயமாக தவிர்க்க வேண்டும். வண்டி வாகனங்களில் மெல்லமாக செல்ல வேண்டும். வெளியூர் பிரயாணம் திடீர் என்று தவிர்க்க முடியாமல் உங்களுக்கு இருக்குமே ஆனால் அதை இந்த 2.25 நாட்களை தவிர்த்து அதற்கு பிறகு நீங்கள் வெளியூர் பிரயாணம் சென்றால் பெரிய நன்மை, பெரிய உங்களுக்கு சந்தோஷமான நிகழ்ச்சின்னு சொல்லலை. அந்த 2.25 நாள் தடுத்து அதுக்கு பிறகு நீங்கள் பயணங்களை செய்தால் தடைகள் விலகும். ஜாதகத்தில் நடக்கின்ற தசாவிற்கு தக்கவாறு நற்பலன்கள் நடக்கும். சரி, சந்திராஷ்டம தினங்களை தெரிந்து கொள்ளலாம். வருகின்ற 15ஆம் தேதி 4ஆம் மாதம் 2025 சித்திரை மாதம் 2ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை இரவு 7:22 விருச்சக ராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும்போது மேச ராசியான உங்களுக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பமாகும். சந்திராஷ்டமத்திலிருந்து விடுபடக்கூடிய நாட்களாக 17/4/2025 சித்திரை மாதம் 4ஆம் தேதி வியாழக்கிழமை அதிகாலை 6 மணிக்கு தனுசு ராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும் போது சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களாக இருக்கும். சரி, இம்மாதத்தில் கிரகங்கள் தரக்கூடிய பலன்களை பார்க்கலாம். மேச ராசியிலே சூரிய பகவான் உச்சம் பெறுவதால் அதிகப்படியான கோபங்களை தவிர்க்க வேண்டும். உச்சம் பெற்றால் நல்லதுதான். ஆனால் ஜென்ம ராசியில் நெருப்பு கிரகம் என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் உச்சம் பெறும்போது அதிகப்படியான கோபமும் உஷ்ணத்தால் உடல் பாதிப்பும் ஏற்படும். பொறுமை, நிதானம் மிகவும் அவசியம். ராசிக்கு 2இல் குரு பகவான் சஞ்சாரம் செய்து இருப்பது, இது ஏப்ரல் மாதம்தான், மே மாதத்தில் பயிற்சி பெறுவார். அது வரைக்கும் உங்களுக்கு நற்பலன்கள் சற்று குறைகின்ற மாதிரி இருக்குமே தவிர பெரிதளவு பாதகம்னு சொல்ல முடியாது. குருவால் நன்மைகள் நடக்கும். ஆனால் சில தடைகள், சில நேரங்களில் உங்களுக்கு குழப்பங்களும் வரக்கூடிய சூழ்நிலையில் இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா அவர் தான் உங்களுக்கு 5ஆம் மாதம் 11ஆம் தேதி பயிற்சி பெற்று 3ஆம் ராசிக்கு போயிடுறார் இல்லையா? அதனால் சில பிரச்சனைகள் உங்களையும் அறியாமல் வரும். அது பெருசாக பாதகத்தை தராது, கவனமாக இருந்தால். செவ்வாய் பகவான் நீசம் பெற்று, உங்களுடைய ராசி அதிபதி நீசம் பெற்று கடக ராசியில் அமர்ந்திருப்பது பாதகமாக இருந்தாலும் உடல் நலத்தில் மிக கவனமாக இருக்கணும். 4இலே ஒரு கிரகம் நீசம் பெற்று அமர்ந்தாலே சுகஸ்தானத்தை பாதிக்கக்கூடிய ஒரு பாதகமான இடம் என்பதினால் மிக கவனம். கேது பகவான் பயிற்சி பெற்று உங்களுக்கு ராசிக்கு 5ஆம் இடத்திற்கு வரப்போகிறார். ராகு பகவான் 11ஆம் இடத்திற்கு வரப்போகிறார். சில மாதங்களாக தடைகளும் கஷ்டங்களும் சில பொருளாதார பின்னடைவும் இருந்தால் சித்திரை மாதத்திலிருந்து அஸ்வினி நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, பரணி நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, கிருத்திகை நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, நற்பலன்கள் அதிகமாக கிடைக்க ஆரம்பித்துவிடும். சனி பகவானை பொறுத்தவரையில் சித்திரை மாதத்தில் அவர் திருக்கணித ரீதியாக பயிற்சி பெற்று ஏழரை சனியில் விரயச்சனியாக அமர்ந்திருக்கிறார். திருக்கணித ரீதியாக. வாக்கிய கணிதன்றது பார்த்தீங்கன்னாக்கா 2026 தான். ஏற்கனவே குழப்பத்தில் இருக்கும். இதுதான் சனி பயிற்சியா இல்லை வரப்போகிறது தான் சனி பயிற்சியா, எதுவுமே புரியாத குழப்பத்திலே இருந்தால் இப்படி சொல்கிறதாவது தெளிவாக சொல்லி தொலைங்களேன்னு சொல்லி கேட்கலாம், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் திருக்கணிதம் என்பது ஆலயங்களை நாம் ஆலயங்களுக்கு ஆலயத்தில் இருக்கக்கூடிய அந்த கோயில் முக்கியமான விஷயங்களை செய்கிறதுக்காக திருக்கணிதமும், மனிதர்களுடைய வாழ்க்கைக்கு தேவையான கிரக அமைப்புகளை அமைப்பதற்கு வாக்கிய கணிதம்னு நம்ம முன்னோர் சொல்லியிருக்காங்க. நான் சொல்லலை, முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. இப்போது சனி பயிற்சி நடந்திருக்கு திருக்கணித ரீதியாக. இதன் மூலியமாக சில கஷ்டங்கள் வருதா இல்லை 2026 தான் வருதான்றதை நீங்கள் தான் உங்களுடைய அனுபவத்தின் மூலியமாக தான் தெரிஞ்சுக்கணுமே தவிர சொல்ல வேண்டியது ஒரு ஜோதிடரின் கடமை. அதன் பிரகாரம் சொல்கிறேன். ஏற்கனவே சனி பயிற்சி போட்டிருக்கோம். 2026 வரக்கூடிய சனி பயிற்சியும் போகிறோம். ரெண்டுமே உங்களுக்கு எது நல்லா இருக்குது, எது உங்களுக்கு பிரச்சனையாக இருக்குன்றதை அனுபவத்தில் நீங்கள் தான் பார்க்கணும். எப்படி இருந்தாலும் ஏழரை சனி வந்தாச்சு இல்லை வரப்போகுதுன்றதை மேசராசிக்காரங்க புரிஞ்சுக்குங்க. இதனால் வரையில் எப்படியோ நீங்கள் நல்லது செய்தீங்களோ கெட்டது செய்தீங்களோ சனி பகவான் வரப்போகிறார் இல்லை வந்துட்டார்னு நினச்சிக்குங்க. இனிமே நாம் தவறான பாதையில் போகக்கூடாது, தப்பாட்டம் ஆடக்கூடாது, தேவையில்லாத குடும்பத்துக்கு தேவையில்லாத, தொழிலுக்கு தேவையில்லாத, வாழ்க்கைக்கு தேவையில்லாத தவறுகளை செய்திருந்தால் அது எல்லாமே ஒரு மூட்டை கட்டி ஓரமாக வச்சுட்டு இனி நேர்மையான பாதையில் போக ஆரம்பிச்சிடணும். ஏன்னு கேட்டிங்கனாக்கா சனி பகவான் இருந்தது என்னமோ 2.5 வருஷம்தான் 11ல். ஆனால் இப்போ ஒரு 2.5 வருஷம் வரைக்கும் சில நன்மைகளோ பெரிய நன்மைகளை தந்திருந்தாலும் தவறான வழிகளையும் சில வழிகளை கொடுத்துருப்பார். அந்த தவறான பாதையில் நீங்கள் போயிருந்தால் 7.5 வருஷம் நாம் ஏன் தான் அந்த இடத்துல காலடி வச்சுமோன்னு சொல்கிற அளவுக்கு கஷ்டத்தை கொடுப்பார். கவனம், மிக மிக கவனமாக இருக்கணும். இனிமேல் பொறுமையாக நிதானமாக இறை நம்பிக்கையுடன் இருங்க. சரி, புதன் பகவான் நீசம் பெற்று ராசிக்கு 12இல் சுக்கிரனுடன் இணைந்திருக்கிறார். பாதகமெல்லாம் பெருசாக இல்லை. ஏன்னா மேச ராசிக்கு விருச்சிக ராசிக்காரருக்கு எப்பவுமே பாதக அதிபதி தானே புதன் பகவான். சுக்கிரன் உச்சம் பெற்று தான் இருக்கிறார் 12இல். பெருசாக பாதகமெல்லாம் எதுவும் கிடையாது. பலன்களை பொறுத்த வரையில் கிரகங்கள் எந்த நிலையில் இருந்தாலும் அந்த கிரகங்கள் சில கெடு பலன்களும் செய்யும், நற்பலன்களும் செய்யும். நீங்கள் நல்லபடியாக இருக்கணும்னா சில பரிகாரங்கள் செய்ய வேண்டியதாக இருக்கும். இப்போது செவ்வாய் பகவான் உங்கள் ராசி அதிபதி நீசம் பெற்று இருக்கிறார்.
நீசம் பெற்றிருக்கக்கூடிய செவ்வாய் பகவானுக்கு பரிகாரங்களை செய்து வந்தால் தொடர் நன்மைகளை கட்டாயம் பெறலாம். செவ்வாய்க்கிழமை தோறும் துர்க்கை அம்மனை வணங்குவது, நவகிரகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானை மனமுருகி வேண்டுவது, இப்படி செய்து வந்தால் செவ்வாய் பகவான் நீச பலன்களை மாற்றம் பெற்று நற்பலன்களை அதிகம் தர ஆரம்பிப்பார் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.